ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாம்? இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு அதிசயம் நடந்தது. என்னென்னா, ஒரு மணிப்புறா ஒன்று கூடு கட்டிருந்துச்சு நம்ம கூரையில். அப்படி கூடு கட்டிருக்கும் போது முட்டையெல்லாம் இட்டு இருந்துச்சு. சரி, குஞ்சு பறிக்கட்டும்னு விட்டுட்டேன். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் குஞ்சு பறித்து அந்த குஞ்சு வந்து எப்படியோ வந்து தவறி வந்து கீழே விழுந்துருச்சு. ஏடா கீழே விழுந்துருச்சே, எப்படி பண்ணுறது, இந்த குஞ்சை எப்படி சேர்க்குறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, அப்புறம் தான் ஒரு ஐடியா வந்துச்சு. டக்குன்னு அதை வந்து அந்த குஞ்சை அப்படியே எடுத்து பாதுகாப்பாக எடுத்து அதை உரிய தாயிட வந்து ஒப்படைக்கணும், அப்போ தான் அது சரியாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு, இல்லைன்னா அது கிடந்தா எங்கே வேறு ஏதாவது பிடிச்சிட்டு போயிடும்னு பயந்து டக்குன்னு வந்து அதை எடுத்து டக்குன்னு எடுத்து அதோட தாய்கிட்ட அதை வந்து அதை கொண்டு ஒப்படைச்சிட்டேன். இந்த நிகழ்வெல்லாம் அப்படியே அது வந்து அதோட தாய் வந்து கவனிச்சிக்கிட்டே இருந்தது. எல்லாம் வந்து என்ன பண்ணுறான், கொண்டு போய் விடுறானா, என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டே இருந்துச்சு. இதை நினைக்கும்போது ரொம்ப உண்மையிலே எனக்கு ரொம்ப நெகிழ்வாக இருந்துச்சு. தாய்ப்பாசங்கிறது இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு நினச்சி ரொம்ப பெரிதாக இருந்துச்சு. அதை தக்க சமயத்தில் நம்ம அதை காப்பாற்றினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன, அதை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். நான் செஞ்ச செயலுக்கு என்ன இது நினைக்கிறீங்க, அதையும் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends, bye.